बिना बुलाए जाते हैं, पहली बात अनइनवाइटेड जाते हैं।
வணக்கம். உலகில் ஏதேனும் ஒரு நாடு அழையா விருந்தாளிக்கு கார்ட் ஆஃப் ஹானர் வழங்கியதாக கேள்விப்பட்டுள்ளீர்களா? அப்படி யாருக்கும் எந்த நாட்டிலும் நடக்காது என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதிலும் அமெரிக்கா விஷயத்தை பற்றி அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். இப்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் அழைக்காமலேயே அங்கு சென்று வந்துள்ளார் என்று கூறியுள்ளார் காங்கிரஸ் கட்சியில் செய்தி தொடர்பாளர். எந்த அளவு தரம் தாழ்ந்த விதத்தில் பேச முடியும், எந்த அளவு வெட்கம் மானம் ஏதுமின்றி பேச முடியும் என்பதை இவர்களை பார்த்துதான் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் அங்கு சென்றது மோடி என்ற தனி மனிதராக அல்ல, மாறாக இந்தியாவின் பிரதமராக சென்றுள்ளார் என்பது ஏனோ தெரியவில்லை இங்குள்ளவர்களுக்கு. அவர் நமது நாட்டின் பிரதமர் அல்லவா? அந்த வகையில் அவரை குற்றம் சொல்வது ஒன்று மட்டுமே பிழைப்பு என்று இருக்கும் காங்கிரஸ்காரர்களுக்கும் அவர்தானே இன்று பிரதமர். இந்திய பிரதமர் அவர்கள், அதாவது அமெரிக்கா அழைக்காமலேயே வழியே சென்றுள்ளார் என்று சொல்வதில் ஏதேனும் உண்மை இருந்தால் பொறுத்துக் கொள்ளலாம். ஆனால் இவர்கள் பச்சை பொய்யை சிறிதும் கூச்சமின்றி சொல்கிறார்கள். உண்மையில் இதுபோன்ற பேச்சுக்களை கேட்கும்போது அவர்கள் நாட்டு மக்களை முட்டாள்களாக்குகிறார்களா அல்லது அதை சொல்பவர்கள் முட்டாள்களாக இருக்கிறார்களா என்றுதான் எண்ண தோன்றுகிறது. மோடி மீது அவர்களுக்குள்ள குருட்டுத்தனமான வெறுப்பின் பெயரில் இந்த நாட்டை அவமானப்படுத்துகிறார்கள் அவர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சென்று இறங்கிய போது அவருக்கு கார்ட் ஆஃப் ஹானர் வழங்கி வரவேற்றது அமெரிக்கா. பாரத பிரதமர் மோடியும் ட்ரம்பும் வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசியிருந்தார்கள். மோடியை கண்டவுடன் ட்ரம்ப் அவரை எவ்வாறு வரவேற்றார் என்பதை உலகமே பார்த்து வியந்தது. இங்குள்ள வன்ம கோமாளிகளுக்கு மட்டும் ஏனோ அது தெரியவில்லை. We missed you a lot என்று சொல்லி உற்சாகமாக வரவேற்றிருந்தது வெள்ளை மாளிகை பாரதத்தின் பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடியை. மோடி இருக்கையில் அமரச் சென்ற போது அவர் அமர்வதற்கு ஏதுவாக அமெரிக்க அதிபர் அந்த இருக்கையை சரி செய்து கொடுத்ததையும், மோடி எழுந்தபோது இருக்கையை மீண்டும் பின்னால் இழுத்து அவர் எழுவதற்கு வசதி செய்து கொடுத்ததையும் நாம் பார்த்தோம். இதுபோல் ட்ரம்ப் இதற்கு முன்பு யாரிடமும் நடந்து கொண்டதில்லை. ட்ரம்ப் என்றல்ல, எந்த ஒரு அமெரிக்க அதிபரோ அல்லது எந்த ஒரு நாட்டின் தலைவரோ எந்த ஒரு தலைவருக்காகவும் இதுபோல் செய்ய மாட்டார்கள். எனவே மோடியிடம் அந்த அளவு நெருக்கமான உறவை கொண்டிருப்பதால் தான் ட்ரம்ப் அவ்வாறு செய்துள்ளார். மோடியை அந்த அளவு மதிப்பதால் தான் அவ்வாறு செய்துள்ளார். நட்பு ஒருபுறம் இருந்தாலும் இந்தியாவுடன் பல கருத்து வேறுபாடுகளை கொண்டிருப்பார் ட்ரம்ப் நிச்சயம். இரண்டுமே வெவ்வேறு கொள்கைகளையும் நிலைப்பாடுகளையும் கொண்டுள்ள நாடுகளாகும். அத்தகைய வேறுபட்ட கொள்கைகளுக்கு இடையிலும் ஒத்துழைக்க முடிந்த துறைகளில் ஒத்துழைக்கத்தான் செய்கின்றன இரு நாடுகளும். கருத்து வேறுபாடுகளை எல்லாம் பேச்சுவார்த்தைகளின் மூலமாகவும் பேரங்களின் மூலமாகவும் தீர்த்து முன்னேற்றம் அடைவதுதான் நல்லதாகும். அவ்வாறுதான் இருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியின் இந்த செய்தி தொடர்பாளர் பேசியுள்ளதை கேட்கும்போது இவ்வளவு கேடுகெட்ட பொய்யர்களா இவர்கள் என்று வியப்பாக இருந்தது. மோடியை ட்ரம்பின் பதவியேற்பு விழாவிற்கு அவர் அழைக்கவில்லையாம்.
நமது நாட்டில் ஏதோ ஒரு முட்டாள் எதையாவது சொல்லிவிட்டால் மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று கூட எண்ணி பார்க்காமல் அதை அனைவரும் சொல்லித் தெரியும் ஒரு நிலை உள்ளது. அதுபோலத்தான் உள்ளது இவர் சொல்லியுள்ள இந்த விஷயமும். பதவியேற்பு விழாவிற்கு மோடியை அழைக்கவில்லை என்ற ஒரு சிறுபிள்ளைத்தனமான குற்றச்சாட்டை எத்தனை காலம்தான் சொல்லிக்கொண்டே இருப்பார்களோ தெரியவில்லை. நாடுகளுக்கு இடையேயான ராஜதந்திர உறவுகள் எதன் அடிப்படையில் அமைகின்றன, நாடுகளுக்கு இடையேயான செயல்பாடுகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை பற்றி எதுவும் தெரியாதவர்களா இந்த அளவு முதிர்ந்த அரசியல்வாதிகள் கூட என்று வியப்பாக உள்ளது. அவர்களுக்கு தெரியாமல் இல்லை, மோடி மீதான வன்மத்தை கொட்டுவதற்கு ஏதேனும் ஒன்றை எந்த அர்த்தமும் இல்லாமல் பிடித்து தொங்குகிறார்கள், அவ்வளவுதான். இப்போது தமிழகத்தில் இந்தி திணிப்பை பற்றி பேசுகிறார்களே, அதுபோலத்தான் இதுவும். மத்திய அரசு இந்தியை திணிக்கவில்லை, நீங்கள் ஏதேனும் ஒரு இந்திய மொழியை கற்கலாம் என்று தெளிவாகவே கூறியுள்ளது. அப்படி இருந்தும் இங்குள்ள தமிழின துரோகிகளாக உள்ள அரசியல்வாதிகள் இந்தி திணிப்பு என்று சொல்லி அரசியல் செய்கிறார்கள். ட்ரம்பின் பதவியேற்பு விழாவிற்கு மோடி சென்றிருந்தால் அவர் ஒரு பார்வையாளராகத்தான் சென்றிருப்பார். ஆனால் இப்போது செல்லும்போது ராஜ மரியாதையோடு சென்று வந்துள்ளார் நமது பிரதமர். அப்படி இருக்க அந்த பதவியேற்பு விழாவிற்கு செல்ல வேண்டாம் என்று மோடிதான் முடிவு செய்திருப்பார். மோடியை கண்டவுடன் we missed lot என்று ட்ரம்ப் சொன்னாரே, அதற்கு என்ன பொருள்? இதற்கு முன்பு ட்ரம்ப் மோடியை எதிர்பார்த்துள்ளார் என்றுதானே பொருள்படும். இந்த அரசியல்வாதிகள் எவ்வளவுதான் கேவலமாக நடந்து கொள்வார்களோ தெரியவில்லை. நமது குடியரசு தின விழாவிற்கு இந்தோனேஷிய அதிபரை இம்முறை சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தது இந்தியா. அதற்காக ரஷ்ய அதிபர் புட்டினை அழைக்கவில்லை என்று அவர் சொல்லவும் இல்லை. அவரது நாட்டில் உள்ளவர்கள் புட்டினை இந்தியா அழைக்கவில்லை, இந்தோனேஷிய அதிபரை அழைத்துள்ள நிலையில் புட்டினை அழைக்கவில்லை என்று இங்குள்ளவர்களைப் போல் கேவலமான குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா என்ன? ரஷ்ய ஊடகங்கள் மோடி எதனால் இந்தோனேஷிய அதிபரை அழைத்தார், எதனால் புட்டினை அழைக்கவில்லை என்று ஆராய்ச்சி நடத்தி கொண்டுள்ளார்களா என்ன? மோடி இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பதவியேற்ற போது அண்டை நாடுகளாக உள்ள பல நாடுகளின் தலைவர்களை அழைத்திருந்தார். அப்போது ட்ரம்பை அழைத்திருக்கவில்லை. அதனால் ட்ரம்ப் அமெரிக்காவில் அழுது கொண்டிருந்தார். அதை இங்குள்ள அரைகுறைகள் பார்த்தார்கள். எந்த அளவு விவரமில்லாதவர்களாக பேசுகிறார்கள் இவர்கள். சசி தரூரை போன்ற அரசியலில் ஒரு தெளிவான பார்வையும் புரிதலும் உள்ள நல்ல தலைவர்களை விடுத்துவிட்டுத்தான் பேசுகிறோம். எதிர்க்கட்சிகளில் உள்ள சில விவரமில்லாத தலைவர்கள் நாட்டு நலனை பற்றி சிறிதும் சிந்திக்காத பதவி மோகம் கொண்டவர்களாகவே இருக்கிறார்கள். நாட்டின் நலன் சார்ந்த விஷயங்களில் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாமல் நமது நாட்டையே குறை கூறுகிறார்கள் இவர்கள். இந்த நாட்டை குறை கூறுவார்கள், விட்டு கொடுத்து பேசுவார்கள். ஆனால் இதே நாட்டை ஆள வேண்டும் என்று துடிப்பார்கள். மிக நீண்ட காலம் இந்த நாட்டை ஆண்டபோது என்ன கிழித்தோம் என்று கூட சிந்திக்காதவர்கள். அமெரிக்க அதிபர்களின் பதவியேற்பு விழாக்களில் இந்திய பிரதமர்கள் எப்போதுமே கலந்து கொண்டதில்லை.
ஒருவேளை மோடி ட்ரம்பின் பதவியேற்பு விழாவிற்கு சென்றிருந்தாலும் அது இந்தியாவிற்கு அவமானமாகத்தான் இருந்திருக்கும். காரணம், அதுபோன்ற அறிவிப்புகளை செய்திருந்தார் ட்ரம்ப். அங்கு அங்கு ட்ரம்ப் பேசிய விஷயங்கள் அவரது நாட்டு மக்களிடம் அவர்களின் நலன் சார்ந்து அவர் கூறிய விஷயங்களாகும். அங்கு நமது பிரதமர் அமர்ந்திருந்தால் ட்ரம்ப் பேசும் அனைத்தையும் ஏற்கும் நிலைப்பாடு உடையதாக இருக்க வேண்டும் நமது நாடு. இந்தியா அமெரிக்காவின் கூட்டணி நாடு அல்ல என்பதை ஏனோ இந்த சீன கைக்கூலிகள் இதுவரை புரிந்து கொள்ளவில்லை. இந்தியா சுதந்திர இறையாண்மை உள்ள சொந்த நிலைப்பாடுகளை கொண்டுள்ள ஒரு நாடாகும். சுதந்திர வெளியுறவு கொள்கைகளுடன் உலகமே வரவேற்கும் ஒரு வலிமையான நாடாக உள்ளது இன்றைய பாரதம். எல்லையில் உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்காமல் இருப்பதுதான் நல்லது, அவ்வாறு சீனாவை சீண்டாமல் இருப்பதுதான் சிறந்த ராஜதந்திரம் என்று இருந்தவர்களுக்கு ஏனோ இது புரியவில்லை. இறையாண்மை என்றால் என்ன, வெளியுறவு கொள்கை என்றால் என்ன, சுதந்திரமான வெளியுறவு கொள்கை என்ன என்பதெல்லாம் தெரிந்தால்தானே அவர்களுக்கு இவையெல்லாம் புரியும். மோடியும் ட்ரம்பும் சிறந்த நண்பர்களாக இருக்கிறார்கள். சந்திக்கும் போது கட்டிப்பிடித்து நலம் விசாரிக்கிறார்கள். அதற்காக இந்தியாவும் அமெரிக்காவும் அனைத்து விஷயங்களிலும் ஒரே நிலைப்பாட்டை கொண்டுள்ளனவா? ஒருபோதும் இல்லை. அமெரிக்காவின் மிகப்பெரிய பிரச்சனை அல்லது அமெரிக்கா மிக அதிகம் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயமாகும் இந்தியா ரஷ்யா இடையேயான சிறந்த உறவு. அதற்காக இந்தியா ரஷ்யாவுடனான உறவை வேண்டாம் என்று ஒதுக்க முடியுமா? நாம் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கக்கூடாது என்று விரும்புகிறது அமெரிக்கா. அதற்காக ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்காமல் இருக்க முடியுமா? இந்தியா அமெரிக்கா இடையே ஏராளமான விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் உள்ளன என்பதை இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். அவற்றுள் ஒன்று மட்டும்தான் வரி விதிப்பு மற்றும் வர்த்தகம் தொடர்பான தற்போதைய பிரச்சனையாகும். ராஜதந்திர உறவுகளில் இவ்வாறுதான் கருத்து வேறுபாடுகள் முன்வைக்கப்படும், பின்னர் அவற்றிற்கு சுமூகமான தீர்வுகள் காணப்படும். ஒரு விஷயத்தில் ஒரு நாடு விட்டுக் கொடுத்தால் மற்றொரு நாடு மற்றொரு விஷயத்தில் விட்டுக் கொடுக்கும். ஒரு விஷயத்தில் நாம் லாபம் பார்க்கிறோம் என்றால் மற்றொரு விஷயத்தில் அவர்கள் லாபம் பார்க்கட்டும் என்பதில் தான் அமைந்துள்ளது இந்த சர்வதேச உறவு. இவ்வளவு சொன்னாலும் இந்த நாட்டை சுரண்டுவதே நோக்கமென கொண்டுள்ள அரசியல்வாதிகளுக்கு புரியாது என்பது தெரிந்த விஷயம்தான். ஆனால் குடிமக்களில் ஒருவரேனும் இதை கேட்டு புரிந்து கொண்டால் அதுவும் நல்லதுதான் என்பதால் தான் இவ்வளவு விளக்கத்தை பேசுகிறோம். அழைப்பு இல்லாமல் இந்திய நாட்டின் எந்த தலைவரும் செல்ல மாட்டார். அவ்வாறு சென்றாலும் அந்த நாட்டில் அதிகாரப்பூர்வமான வரவேற்பு அளிக்கப்படாது என்ற அடிப்படை கூட தெரியாமல் முட்டாள்களுக்கெல்லாம் முட்டாள்களாக பேசுபவர்களை திருத்தும் வலிமை வாக்களிக்கும் மக்களிடம் மட்டும்தான் உள்ளது. அப்படியாகும்போது மக்கள் முதலில் உண்மை நிலவரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்ற துணிச்சலில்தான் இந்திய மொழிகளில் ஏதேனும் ஒன்று என்று மத்திய அரசு சொன்ன விஷயத்தை இந்தி திணிப்பு என்று வெட்கமே இல்லாமல் பேசித் திரிகிறது ஒரு கூட்டம் தமிழகத்தில். இதையே இந்தி திணிக்கப்படாமல் எந்த மொழியை வேண்டுமானாலும் விருப்ப பாடமாக கற்கலாம் என்று யாரும் பேசவில்லை. அவர்களை பொறுத்தவரை அவர்கள் மிகச்சிறந்த வியாபாரமாக வைத்திருக்கும் கல்வியை சேவையாக மாற்றிவிடக் கூடாது என்று நினைக்கிறார்கள்.
எனவே இங்கு பாரத பிரதமர் அமெரிக்கா அழைத்ததால் தான் சென்றுள்ளார். அதனால் தான் அவருக்கு அங்கு அதிகாரப்பூர்வமான மிக உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் மீண்டும் மீண்டும் பேசுவதே கூட இந்தியாவை போன்ற உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டிற்கு அவமானம்தான். இத்தகைய சுயநல அரசியல்வாதிகள்தான் இந்த நாட்டின் இன்றைய மிகப்பெரிய அவமானங்கள் ஆவார்கள் என்பதை புரிந்து கொண்டு இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஜெய்ஹிந்த்.